சீதக்கா, ஆ வாடி நீலா, வா வா. என்னக்கா காப்பி ஏதோ குடிச்சிட்டு இருக்கிறீங்களா? என்ன வர காப்பியா? ஆ இன்னும் இருக்குது, இப்பதான் வச்சேன். குடிக்கிறியா? உனக்கு ஊத்தி தரட்டா? ஆ சரி சரி, கொஞ்சம் ஊத்துங்க, எனக்குமே குடிக்கணும் போல தான் இருக்குது. ஆ உட்காரு, ஊத்தி தரேன். ம் அப்பா இந்த குளிருக்கு கொஞ்சம் அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது காஃபி டீன்னு குடிச்சாதாக்கா கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லாட்டி ஒரே சோம்பலாவே இருக்குது போங்க. ஆமா ஆமா, எனக்குமே கொஞ்சம் சோம்பலா தான் இருக்குதா. சரி அதனால தான் சரி கொஞ்சம் சுக்கு காப்பியாச்சும் போட்டு குடிக்கலான்ட்டு இப்பதான் போட்டுட்டு இருந்தேன். எங்கக்கா பிள்ளைங்கள ஒருத்தர் காணோம்? ஆ இருக்கிறாங்க, சின்ன வேதா அங்கதான் உள்ளதா இருந்தா வீட்டுக்குள்ள, பெரிய வேதா குளிக்கிறதுக்கு போனா. ஓஹோ அப்படியாக்கா குளிக்க போறாளா? அம்மா சோனி நீ வர சொன்னா ஃபோன் பண்ணி எதுக்குக்கா வர சொன்னீங்களா நீங்க? நானா நான் ஒன்றும் சொல்லலையே. நீங்க கூப்பிடலையா? சோனி கூப்பிட்டாலே நீங்க வர சொல்லி. மாமியார் ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே நச்சு, எப்ப பார்த்தாலும் அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய, அதை சுத்தம் பண்ணி இதை சுத்தம் பண்ணுன்ட்டு என்ன ரெண்டு நாளா வாட்டி எடுக்குது. நானும் சரி ஃபோன் வந்தது எதுக்கு தெரியல, அந்த அக்கா எதுக்கு கூப்பிடுறாங்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு நானே அப்படியே ஓடி வந்துட்டேன். ஏன்டி வீட்டு வேலை செய்யறதுக்கு இவ்வளவு சலுப்பு பட்டுக்கிறீங்க? அட போங்க நீங்க வேற, எத்தனை தடவை கழுவுனாலும் என்னதான் துவைச்சு வச்சாலும் இது அழுக்காயிட்டு தான் இருக்கும். அதுக்காக சும்மா நச நசன்னு செஞ்சுட்டே இருக்க முடியுமா? எப்ப தோணுதோ அப்ப செய்ய வேண்டியதா. சும்மா வேணும்ட்டு அதை செய்ய இதை செய்யணும் மனுஷனுக்கு அப்படியே பேஜார் ஆகுதுக்கா எனக்கு. என்னமோ போங்கடி, இந்த இந்த காலத்துல எல்லாம் உங்களுக்கெல்லாம் வேலை சொன்னா அவ்வளோ முடையா இருக்குது செய்யறதுக்கு உங்களுக்கு. என்ற வீட்லயும் தான் இந்த ரெண்டு குமரிங்க ஏதாவது சொன்னோம்னா அப்படியே சலுப்பு பட்டுக்கிறது. எந்த வேலை சொன்னாலும் ஏதாவது நொண்டி சாக்காடு சொல்லிட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கே தான் பாப்பாளுங்க. நீங்களும் இப்ப அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏண்டி நீலா? செய்யறதாக்கா அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. சும்மா அதை இதுன்னு ஏதாவது செஞ்சாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறதாச்சு. அப்படி செய்யறதுக்குமே தோணவும் மாட்டேங்குது. அப்படி என்னதான் பண்றது போங்க. என்ன நீலாக்கா வந்துட்டீங்களா? பரவாயில்லையே, சொன்னது சீக்கிரமா வந்துட்டீங்க. அட ஆமா சோனி, என்ன ஃபோன் பண்ணி வர சொன்ன, இங்க வந்து கேட்ட உங்க அம்மா நான் கூப்பிடவே இல்லைங்கிறாங்க. என்ன விஷயம் சோனி? ஆமாக்கா, காளான் பொறிக்க போலான்னு சுரேஷ் சொன்னானா, சரி நானும் மத்தியானம் மேல வரேன்னு சொன்னேன். அம்மா கூப்பிட்டு அவங்க இன்னும் சாப்பாடு செஞ்சுட்டே இருக்கிறாங்களா, அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் நாங்க. சரி அதான் உங்களுக்கு கூப்பிட்டா நீங்களாம் வந்தீங்கன்னா வேணா நம்ம போய் ஏதோ பொறிச்சிட்டு வரலாம்னு நினைச்சக்கா, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். ஓ அப்படியா சோனி? ஆமா ஆமா, நானுமே யோசிச்சேன், மழை வந்திருக்கே காளானெல்லாம் நல்லா நிறைய வந்திருக்குமே, பொறிக்க போலாமான்னு யோசிச்சேன். சரி போய் நீ இவங்களே கூப்பிட்டு வரவே மாட்டாங்க. சரி அதான் நானும் அப்படியே விட்டுட்டேன். ம் சரி அப்படியா பொறிக்க போலாமா? ஆமாக்கா, நாங்க தனியா வச்சு போய் எடுக்கிறோன்னா அம்மா வேண்டாம்பாங்க. சரி அதனாலதான் உங்களுக்கு வர சொன்னேன். நீங்க என்ன சின்ன புள்ளக்காக்கு ஏதாவது ஃபோன் பண்ணீங்களா? இல்ல சோனி, நீ போன்ல சொல்லியிருந்தீன்னா நான் சொல்லியிருப்பேன். நீ எதுவுமே சொல்லலையா, வாங்கன்னு மட்டும் சொன்னியா, அதனால என்ன எதுக்குன்னு எனக்கும் தெரியல. சரி விடு, சின்ன பிள்ளைக்கு வேணா ஃபோன் பண்ணி இப்ப வேணா சொல்லிடலாம். ஆ சரிக்கா, நீங்களே சொல்லிருங்க, அப்ப சின்ன புள்ளக்கா வந்தது போலாம். ஆ சரி சோனி. என்னம்மா சாப்பாடு ஆயிடுச்சா? ஆயிடுச்சுடி ஆயிடுச்சு. இதான் இனி அடை சமைக்கிறதா, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு மட்டும் கொஞ்சம் அடுப்புல வச்சிருக்கிறேன், அது ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தா போதும், வேலை முடிஞ்சிருச்சு. சரி, அப்போ நான் அப்பாவுக்கு வேற சாப்பாடு கொண்டு போகணும் தோட்டத்துக்கு. சரி, நீங்க மஸ்ட் சாப்பிட்டுக்கிறீங்களா? இல்லம்மா, இப்போ எனக்கு பசிக்கலமா, அப்புறமா சாப்பிட்டுக்கலாமா. சரி, நீங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறீங்களா? அம்மா அவ குளிக்கிறதுக்கு போன வந்துட்டாளா? ஆ, அவ வந்து ஏதோ மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறாமா. சரி சரி, அப்பாக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகணும் தோட்டத்துக்கு. நீ அந்த சாப்பாடு கூட எடுத்துட்டு வா சோனி. என்னம்மா சாப்பாடு எடுத்துட்டு போறீங்களா? ஏன் அப்பா வரமாட்டாரா மதியானம்? இல்ல இல்ல, இன்னும் இப்ப வரைக்கும் காணல. நீ இதுக்கு மேல வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். நான் ஏதோ ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் எடுத்துட்டு வரேன்ட்டு. அதான் ஏதோ காளான் பொறிக்க போகணுங்கிறீங்களா, எப்படி போற வழி தானே, அதனால சாப்பாடு கொடுத்துட்டே போலாம். ஐ அப்படியா, நீங்களும் வரீங்களா? ஆ வர வர, அப்புறம் வேற என்ன பண்றது, அதான் போகணும்னு நிக்கிறீங்களே. சரி, தோட்டத்துக்கு போற வழி தானே, நான் போய் நீங்க பொறிச்சிட்டு இருங்க, நான் அதுக்குள்ள அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. சரிம்மா, நான் மாயா ரெடி ஆயிட்டாலான்னு பார்த்துட்டு கூட எடுத்துட்டு வரேன். இந்த பூமாரிக்கு சிம்ரனுக்கு சொன்னா இன்னும் வராம இருக்கிறாங்களே. ஓ, அவங்களுக்கும் சொல்லிட்டியா நீ? சரி சரி, அப்பனா வருவாங்க எப்படியும். சரி நில்லாக்கா, நீங்க அதுக்குள்ள சின்ன பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிருங்க. ஆ சரி சோனி. ஹலோ சின்ன புள்ள, இது எனக்கா ஃபோன் கட் ஆயிட்டே இருக்குது, என்னன்னு தெரியலையே. ஏன் நிலா ஃபோன் எடுக்கலையா? ஆமாக்கா, அவள் ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை. இப்போ என்ன பண்றது? ஆமா, அவ என்னைக்கு தான் ஃபோன் ஒழுங்கா எடுத்திருக்கிறா. வீட்லயே எப்ப பார்த்தாலும் வச்சுட்டு எங்கேயோ சுத்த வந்துருவா. சரி பார்க்கலாம் இரு, இன்னும் போகலையில. பிள்ளைங்களாம் வரட்டும், இன்னும் இந்த பூமாரி ஏதோ சிம்ரன் எல்லாம் வரணும்னு சொல்றாங்கல்ல, வரட்டும் இரு, பார்க்கலாம். அதுக்குள்ள வந்தாலும் வருவா, சொல்ல முடியாத வழியெல்லாம். ஆமாக்கா, சரி பார்க்கலாம் கொஞ்ச நேரம். அவளா வந்தா வரட்டும், இல்லாட்டி அவங்க வீட்டு வழியில தான் போகணும். அப்ப வேணா எட்டி பார்த்துட்டு வேணா ஒரு சத்தம் கொடுக்கலாம். வந்தானா வரட்டும், இல்லாட்டி என்னமோ கடக்கிட்டு போங்க. இதுல வேற காலையில வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாலும் நான் இன்னைக்கு பால் வாங்குற போகல, எங்க மாமியார் தான் போனாங்க. அப்புறம் ஏன்டி பால் வாங்க வரலையான்னு வந்து கேட்டா, நானும் பாத்திரத்தையெல்லாம் கழுவிட்டு வந்தேனா, சரிடி வேலையை முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு அப்படின்னா இப்ப பாருங்க ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறா. சரி, நீங்க என்ன சாப்பாடு ஆயிடுச்சு, நீங்க என்ன அடுப்பு எரிச்சிட்டே இருக்குது? அம்மா என்ன சாப்பாடு செஞ்சிருக்கிறீங்க? கருவாடெல்லாம் என்னமோ வறுத்து வச்சிருக்கிறீங்க, பார்த்தாலே நாக்குல எல்லாம் எச்சி ஊறுது. ஆமா நீல, கருவாடு தான் வறுத்து வச்சேன். இந்த கீரை கொஞ்சம் கடைஞ்சனா இங்க செடியில காலையில பிள்ளைங்களெல்லாம் பொறிச்சிட்டு வர சொன்னேன். வீட்டுல காய்கறி எல்லாம் ஒண்ணுமே இல்லையா, சரி அதனால அன்னைக்கு கீரை போட்டது நிறைய முளைச்சு கிடந்தது மழை வந்து. சரி அதை கொஞ்சம் கீரை எடுத்துட்டு வாங்கடின்னு ரெண்டு பேரையும் போய் சொன்னேன். அப்புறம் கீரை தக்காளி எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்களா, சரி அதை கொஞ்சம் எல்லாம் போட்டு கடைஞ்சேன். சரி வெறும் கீரை தான் கடைஞ்சேன். சரி தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்றதுன்ட்டு கருவாடு கொஞ்சம் வறுத்தேன். அப்புறம் ஏதோ கொஞ்சம் நாட்டு முட்டை இருந்ததா, சரி ஏதோ பிள்ளைங்களுக்கு வேக வச்சாச்சு கொடுக்கலான்னு அது கொஞ்சம் வேக போட்டேன். அப்புறம் வேற ஒன்றும் பண்ணல. சரி உனக்கு கொஞ்சம் போட்டு தரட்டா, சாப்பிட வேணாம். இல்லக்கா பரவாயில்லக்கா, பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனா இப்ப சாப்பிட்டுட்டு வந்துட்டேனே நானு. எங்க மாமியாருமே இன்னைக்கு கருவாடு குழம்பு தான் வச்சாங்க. சரி அதனால நானும் சாப்பிட்டுட்டே வந்தேன். இப்ப வந்து வேற இங்க காப்பி வேற குடிச்சாச்சு, இனி எங்க சாப்பிடுறது? சரி பார்க்கலாம், அப்புறமேல் வேணா பஸ்டா. சீதாக்கா என்ன தோட்டத்துக்கா போறீங்க? ஆமா மலரே, ஏதோ இந்த பிள்ளைங்க ஏதோ காளான் பொறிக்கிறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்க வயந்த காலையில ஃபோன் பண்ணா இந்த மாதிரி போறேன்னு சொல்லிட்டு, அதுல இருந்து இந்த சோனி புள்ளைய புடிச்சிட்டா போகணும் போகணும்ட்டு. சரி எப்படி தோட்டத்து வழியில தானே போக போறோம், சரி அதான் அப்படியே சாப்பாடு மாமா கொடுத்துட்டு போலான்ட்டு சாப்பாடு இப்பதான் கட்டிட்டு வெளியே வந்தேன். ம் நானும் அப்படி நினைச்சிட்டு தான் சரி எப்படி தோட்டத்துக்கு போனாலும் போவீங்க, சரி நாமளும் சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஃபோன் பண்ணி, சரி நீங்கள் வர வேண்டாம் இருங்க, நானும் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு வேறு சொன்னேன். பாவம் அந்த மனுஷன் காலையில் சாப்பிடாம வேறு போயிட்டாரா, எங்கே வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு நேரத்தில் ஏதோ கொண்டு போகணும், கொடுத்துட்டு தோட்டத்துக்கு போகணும்னாரு. சரி அதனால டீ மட்டும் தான் குடிச்சிட்டு போனாரு. அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டாராட்டிருக்கு, சாப்பிட்றதுக்கே வரல. சரி அதை சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன். சரி அதான் நானும் எடுத்துட்டு கிளம்புனேன். அப்புறம் பார்த்தா பூ மாதிரி இந்த மாதிரி தோட்டத்துக்கு போகிறாங்க, அந்த வழியாக தான் ஏதோ காளான் எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால, சரி எப்படி நீங்களும் வருவீங்கன்னு நினச்சிட்டு தான் சரி எப்படி இந்த பக்கம் தானே வருவீங்க அப்படின்ட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். இப்போதான் வந்து ஏன் மலரக்கா உங்க வயல்ல தோட்டத்துக்கு டெய்லி போயிட்டு இருக்கிறான், அவங்ககிட்டே சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டியது தானே, நீங்க எதுக்கு சமைச்சிட்டு அவ்வளோ தூரம் போறீங்க? அவன் தான் வண்டி வச்சிருக்கிறான்ல, கொடுத்துட்டு வரானோ ரெட்டு போய் கொடுத்துட்டு வந்துட போறான். இல்ல நீலா, அவன் இது தோட்டத்துக்கு ரெண்டு மூணு நாள் போகலாமா, அப்புறம் வேணா போறேன், எனக்கு லீவே முடிய போக போகுது, என் காலேஜே திறந்துரும், நான் டெய்லி தோட்டத்து வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், ரெண்டு மூணு நாள் கழிச்சு பசங்க கூட எங்கேயும் சேர்ந்து விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி நானும் அப்புறம் விட்டுட்டேன். அதனால எங்கேயும் பசங்க கூட எதுவும் சேர்ந்துட்டு ஏதோ காலையில போனானாட்டு இருக்குது. சரி நான் அப்புறம் நானும் விட்டுட்டேன். அதனால சரி என்ன போய் நம்ம ஒரு ரேட்டு கொடுத்துட்டு வந்துட்டா கிடக்குது என்ன இப்போ போ. சரி வாக்கா போலாமா, எங்க இந்த பிள்ளைங்களாம் வர்றாங்க இன்னும் ஒருத்தரி காணோம். ஆமா நானும் அதே இவங்க வெளியே வருவாளுங்கன்னு பார்த்தா இன்னும் எவ்வளவு வர மாட்டேங்கிறா. சோனி, அடியே சோனி. அம்மா எங்கடி ஏதோ காளான் எடுக்க போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, வெளியே வர மாட்டேங்கிறீங்க. நான் ரெடியா தான் இருக்கிறேன், இந்த மாயா தான் வரவே மாட்டேங்கிறா. ஏதோ போன்ல யாரோ ஃபோன் பண்ணாங்களாமா ஃப்ரெண்டு, சும்மா பேசிட்டே கிடக்குறா இன்னும் வைக்காம. இந்த பூ மாதிரி வந்துட்டு இந்த சிம்ரனை வேற இன்னும் காணோம். சீதாக்கா நீங்க வேணா சாப்பாடு தோட்டத்துக்கு வேற கொடுக்க போகணுங்கிறீங்க, பேசாம நீங்களும் மலரக்கா போய் கொடுத்துட்டு எதுக்கால வாங்க. நான் வேணா இந்த சின்ன பிள்ளை போன் எடுக்க மாட்டேங்கிறாளா, பிள்ளைங்களை கூட்டிட்டு சின்ன பிள்ளை ஒரு எட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தா கூட்டிட்டு நாங்க வந்துட்டு இருக்கிறோம், நீங்க அதுக்குள்ள சாப்பாடு கொடுத்துட்டு எதுக்கால வேணா வாங்க. ஓ அப்படிங்கிறியா? ஏன் மலரு நம்ம வேணா போலாமாப்போ? ஆ சரிக்கா, நிலா சொல்றது சரிதான். சரி வாங்க, நம்ம வேற சாப்பாடு எடுத்துட்டு போகணும்ல, அவங்க வேற வசதியில இருப்பாங்க, நம்ம கொடுத்துட்டு வேணா எத்தாப்புல வரலாம். அடியே நிலா, நீ பிள்ளைங்களை கூட்டிட்டு அன்னைக்கு மாதிரி ஏதாச்சும் குறுக்கா வழியில போயிடாதடி, பார்த்து சரியா? நேராவே வா, நேரமானாலும் பரவாயில்ல, நேரம் டைம் ஆகி போச்சுன்ட்டு எங்கேயாச்சும் போய் அந்த பக்கம் மாட்டிக்காத, சரியா? புரியுதா சொல்றது? ஐயோ சரிக்கா சரிக்கா, இப்பெல்லாம் அந்த பக்கம் நான் போக மாட்டேன், அந்த ரோடும் வழியும் தெரியல, அங்கெல்லாம் தண்ணி நிற்கும், நான் எப்படி அங்கே போவேன்? அன்னைக்கு ஏதோ திடீர்னு யதார்த்தமா வந்துட்டேன், சும்மா நீங்க அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி விடுங்க விடுங்க, நான் இனிமேல் அந்த வழியில போக மாட்டேன். சரி நான் நேராவே தான் வருவேன். அதுவும் இல்லாம குறுக்கால போனாலும் காளானே கிடைக்காது, குறுக்கால போனால் சுடுகாடு தான் இருக்குது, அங்கே போய் எப்படி பொறிக்கிறது? நான் எப்படி தான் நேராக தான் வருவேன், தோட்டத்து வழியாக தான். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் அதெல்லாம் பத்திரமா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவேன். நீங்க கிளம்புங்க கிளம்புங்க, சீக்கிரமா குடிச்சிட்டு எதுக்கால வாங்க. ஆ சரி பார்த்து வா சோனி. ஆ சரிம்மா. சரி வா மலர், அதெல்லாம் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துருவாங்க. சரி வா நம்ம போலாம், நேரம் வேற ஆயிடுச்சு, பசியோட இருப்பாங்க, வா போலாம். ஆ சரிக்கா. சோனி நீங்க கிளம்புறப்ப அந்த சுரேஷுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு, அவனும் அங்க வந்துடட்டும். இல்லாட்டா அவன் பசங்களை சேர்ந்துட்டு எங்கேயோ சுத்திட்டே கிடப்பான். ஆ சரிங்க சித்தி. ஏன் நீலக்கா, சின்ன புள்ளக்கா ஃபோன் பண்ணீங்களா இல்லையா? சோனி அவளுக்கு ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கல சோனியாவா. சரி நீ மாய ரெடி ஆயிட்டானா வர சொல்லு, நம்ம அப்படியே சின்ன பிள்ளைய பார்த்துட்டு போலாம். ஆ சரிக்கா. சரி வாங்க வீடு கூட்டிட்டு போலாம் வாங்க. ஆ சரி சோனி. சரி கொஞ்சம் வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்து சோனி. ஆ சரிங்கக்கா. இப்பதான் குடிக்கிற தண்ணி வேணுமா? ஆமா ஆமா, ஒரு டம்ளர் கொடு. சரி இரு நானே வரேன். இங்க எதுக்கு எடுத்துட்டு வரேன் இவ்வளவு தலையா, நானே வந்து குடிக்கிறேன். சரி வா, அவ ரெடி ஆயிட்டானா வீட்டை பூட்டு நம்மளும் போலாம். ஆ சரி வாங்க நீலாக்கா. ஹே ஹே ஹே, எங்க இந்த கயிறு வச்சிருந்த இந்த கயிறவே காணோமே, எங்க தான் போச்சோ? ஏதாச்சும் வச்ச வைக்கிறதுக்கு இருக்குதா? யார் வந்து எடுத்துட்டு போறாங்களோ என்னமோ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. தோட்டத்துக்குள்ள எது வச்சா நிக்கவே மாட்டேங்குது. நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு போனா அது ஒரு பக்கம் கிடக்குது, இல்லாட்டி காணாம போயிருது. இதே பொழப்பா போச்சு. கேட்டு போட்டு சாவி போட்டு சாவி எடுத்துட்டு போயிடும்னு மாட்டிருக்குது. என்ன சீதாக்கா, காளிமக்கா குரலாட்ட கேக்குது, இங்கதான் எங்க இருக்கிறாங்களாட்டு இருக்குது. ஆமா மலரே, எனக்கும் அப்படிதான் கேட்டுச்சு. அதான் வாரம் காளிமக்காவே தான். அதான் அங்க ஏதோ மாடு கட்டிட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. காளிமக்கா, ஓ காளிமக்கா. என்ன காளிமக்காக்கு நம்ம கூப்பிட்டது கேட்கலையாட்டு இருக்குது. சரி மலர், இன்னொரு சத்தம் கொடுத்து பாரு, அப்புறம் பார்க்கலன்னா வேணா நம்ம போகலாம். இல்லாட்டி அவங்க திடீர்னு நம்ம ஓடுறது அவங்க பார்த்துட்டாங்கன்னா என்னடா எப்போ பேசிட்டு போவாங்க, இன்னைக்கு என்ன பேசாம அவங்க வாட்டுக்கு போறாங்கன்னு ஏதாவது நினைச்சுக்குவாங்க. ஒரு வாட்டி கூப்பிட்டு பாரு, ஒரு அவங்களுக்கு சத்தம் கேட்கலன்னு சரி அவங்க ஏதோ வேலை பார்க்குறாங்க, அப்புறம் வரும்போது வேணா பார்த்துக்கலாம் நம்ம. ஆ சரிக்கா. காளிமக்கா, ஓ காளிமக்கா. யார் அது? மலரா? இரு இரு வரேன். ஆ வராங்களா, கேட்டுருச்சு. அதான் வார நம்மளை பார்த்து தான் இருக்கிறாங்க. ஆமாக்கா நீங்க சொன்னா சரியா போச்சு பாருங்க. அந்த அக்கா நம்மளை பார்த்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. நல்ல வேலை நம்ம நின்னா. நம்ம வாட்டுக்கு போயிருந்தோம்னா பாரு பார்த்துட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டாங்கன்னு தப்பா நினைச்சிருப்பாங்க. என்ன மலர் சீதாவுமா, இது என்ன சாப்பாட்டு கூட என்ன சோறு எடுத்து தோட்டத்துக்கு போறீங்களா? ஆமா காளிமக்கா, தோட்டத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறோம். அம்மா நீங்க என்ன இங்க சத்தம் போட்டுட்டு கிடந்தீங்க? அதுவா சீதா, அந்த பாரு கயிறெல்லாம் வச்சிருந்தா இந்த மாடு கட்டுற கயிறெல்லாம் ஒன்னத்தையுமே காணும் பாரு. யாரு எடுக்கிறாங்களோ என்னன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. எது வச்சாலும் ஒரு மம்முட்டி கிம்முட்டி வச்சுட்டு போனா கூட இருக்க மாட்டேங்குது. யார் இது பாக்குற வேலைன்னு தெரியல. இது பேசாம வேலி போட்டு ஒரு கேட் போட்டு விட்டுருவானு. வேலி போடாம இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் சௌரியமா போச்சு போ. ஏக்கா மத்த தோட்டத்துல வேலி போட்டுக்கிறீங்க, இங்க மட்டும் ஏன் போடாம வச்சிருந்துருக்கீங்க? இங்க போட்டுற வேண்டியது தானே. அதானே ஏக்காளிமாக்கா, எல்லா பக்கம் போட்டுக்கிறீங்க, இதுக்கு மட்டும் ஏன் போடாம விட்டுக்கிறீங்க? நீங்களும் போடாம போடாம சொல்லிட்டு தான் இருந்தீங்க, போட்டுக்க வேண்டியது தானே. ஆமா சீதா, நானும் ஓடணும்னே நினைச்சிட்டு இருக்கிறேன். எங்க எங்க வீட்டுல இவர் நிக்கிறாரு, இதெல்லாம் பார்த்து அவர் போட்டு விட வேண்டியதுதானே. நான் இந்த மாடு வேலை பாக்குறதுக்கு தோட்டத்து வேலை பாக்குறதுக்கு எனக்கு சரியா இருக்குது. வேலி போடுற வேலை கூட அவர் எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. என்ன மனுஷனா போ. நானுமே சரி கொஞ்சம் அசால்ட்டா தான் இருந்தேன். சரி மத்த தோட்டத்துல எல்லாம் விளைச்சல் நடந்துட்டு இருக்குது, சரி அதனால அவங்க எல்லாம் வேலி போட்டு விட்டேன். சரி இது மாடு தானே கட்டுறது தானே, அது வந்துட்டு வந்து போறது தானே, நீ வேலி போடாட்டி என்னன்னு நானும் கொஞ்சம் அசால்ட்டாவே இருந்தேன். பார்க்க ஒரு பொருள் வச்சாலும் நிக்க மாட்டேங்குது. இது சரி சும்மா எல்லாம் எல்லாம் மழை வந்து நிறைய புல்லுங்கெல்லாம் நிறைய முளைச்சு கிடந்ததா நல்லா பச்சை பாசியா இருக்குது. சரி மாடு கன்று சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்தையும் நான் அப்படியே விட்டு வச்சிடுறது, மாடு மேய்க்கிறக்கே இருக்கட்டும்ன்ட்டு. அது பாருங்க வேலியில போடணும் மாட்டிருக்குது கூடிய சீக்கிரத்துல. சரி விடுங்க, நீங்க பார்த்து எது பெருசா இங்க ஒன்றும் வைக்காதீங்க வேலி போடுற வரைக்கும். அப்புறம் என்ன பண்றது? சரி பார்த்து எதோ நேரம் கிடைக்கிறப்ப பிரசிடண்ட் கிட்ட சொல்லுங்க, போட்டு விடுவார் அதெல்லாம். சரிக்கா. சரி அதான் நான் கிளம்புறேன், சாப்பாடு வேணா கொடுத்துட்டு வரேன், வரும்போது வேணா வரேன். ஆ சரி சரி. எங்க என்ற உள்ளே ஃபோன் பண்ணா எங்க காளான் பொறிக்கிறதுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எங்க பிள்ளைங்க எல்லாம் வீட்லயே இருக்கிறாங்க? ஆமா காளிமாக்கா, ஏதோ இந்த பிள்ளைங்க சொல்லி கிடந்தாளுங்க, போக வேண்டாம்னு சொன்னாலும் எங்க கேட்கறாளுங்க, போவோம்னு நிக்கிறாளுங்க. சரி அதான் நீலாவும் சின்ன பிள்ளையுமே கூட்டிட்டு வரேன் நாங்க பிள்ளைங்களையெல்லாம். சரி நானும் மலர் அதுக்குள்ள சாப்பாடு கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு. சரி பாருங்க, நீங்க இங்க ஏதாவது வேலை இருந்தா முடிச்சு வைங்க, வரும்போது வேணா வரேன். அப்புறம் எதுக்கால வேணா போறப்ப பிள்ளைங்களை கூட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஆமாம்மா நானும் அப்படிதான் சொன்னேன். சரி வந்தீங்கன்னா சோனி ஏதோ பூமாரி எல்லாம் வருவாங்க, அவங்க கூட சேர்ந்து வா, வந்துட்டு வேணா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் தோட்டத்துல தான் இருப்பேன், அப்புறம் வரும்போது வேணா அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி சரி அப்போ நீங்க போய் சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க, அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அதை வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். வரும்போது வேணா ஒரு சத்தம் கொடுங்க, வந்துடுறேன். ஆ சரிங்க காளிமாக்கா, சரி வரும்போது குரல் கொடுக்குறேன், அப்புறம் வாங்க, நான் அதுக்குள்ள போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி சீதா. சொல்ல போனா காளிமாக்கா பரவாயில்லையாக்கா, எத்தனை வேலை செய்யறாங்க, நம்ம கூட அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம். அந்த அக்கா செய்யற கால்வாசி வேலை கூட நம்ம செய்யறது இல்ல. அந்த அக்கா பாவம் நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க, இத்தனை நேரம் உட்கார்றது கூட இல்ல பாவம். ஆமா மலரு, இந்த தோட்டம் தோறம் வந்துட்டு நிறைய வச்சிருந்தா மட்டும் பத்தாது, இத்தனை வேலையும் கிடக்குது, அதையும் செய்யணும். என்னதான் வேலையாளுங்களே இருந்தாலும் நமக்கு வேலையே தீராது. பாவம் காளிமாக்கு அப்படிதான், அவர் ஊர் வேலையிலேயே இருக்கிறாரு அவங்க வீட்டுக்காரரு. பாவம் இந்த அக்கா தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க. அதனால ஏது அவங்களுக்கு நேரம், ஏதோ பையனுக்கு கல்யாணம் முடிச்சாலாச்சு ஏதோ வீட்டை பாத்துக்கிறதுக்காச்சும் மருமக இருப்பா. இந்த அக்கா ஏதோ வெளி வேலையாச்சும் பாத்துக்கலாம், அதுவுமே இன்னும் பண்ணாம இன்னும் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ அப்பான்ட்டு. சரி என்ன சீக்கிரம் பண்ணிடுவாங்க, அதான் பொண்ணெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அப்புறம் என்ன. ஆமா ஆமா அதை சொல்லு. சரி மலரே, சரி நான் மாமாக்கு போய் இப்படி சாப்பாடு கொடுத்துட்டு வரேன், நீ கொடுத்துட்டு வந்துடுறியா போய்? ஆ சரிக்கா. இந்த மனுஷன் வேற எங்க இருக்காருன்னு தெரியல, நான் ஒரு ஃபோன் பண்ணி எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். சரி நீங்களும் அதுக்குள்ள கொடுத்துட்டு வாங்க, இங்க வந்தது மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். சரியாக்கா? ஆ சரி மலரே.
என்னத்தா தூங்க போகலையா நீங்க?
என்னடி என்ன அக்கறை இருக்கிற விளையாட்டு தூங்க போகலையான்னு கேட்கறேன், என்ன சமாச்சாரம்? அப்படியெல்லாம் நீ கேட்க மாட்டியே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை இந்த நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு படுக்க போவீங்களே, ஏன் இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறீங்க? அஹ், படுக்கலையான்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லத்தா, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நான் சும்மா யதார்த்தமாக தான் கேட்டேன்.
அது இல்லடி, கண்ணு கொஞ்சம் சொருகுற மாதிரி தான் இருக்குது. இந்த ராமை வர்றேன்னு சொன்னாலா, சரி அதான் உட்காந்துட்டு இருந்தா. சரி அவ ஏதோ ஊருக்கு போயிட்டு வந்திருந்தாளா ரொம்ப நாள் கழிச்சு. சரி மத்தியானம் சாப்பிட்டுட்டு வர்றானா, சரி அதான் வந்தானே ஏதோ பேசிட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு உட்காந்தேன். அவ என்ன வரேன்னு சொன்னால இன்னும் காணோம், அதுக்குதான் உட்காந்துட்டு
அதானே பார்த்தேன், இல்லாட்டி நீங்கள் இப்படியெல்லாம் உட்கார மாட்டீங்களே நினச்சேன். நான் நினச்சேன் சரியா போச்சு. சரி சரி, அப்போ நான் போய் வேணா அஹ், ராமையாத்தா வர சொல்லிட்டு போகட்டுமா?
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள. ஓ அதானே பார்த்தேன், எங்க ஊர் சுத்துற கிளம்பிட்டியா? அதுக்கு தான் சொன்னியா என்னை தூங்க போகலான்னு. நான் கூட ஏதோ அக்கறையில கேக்குறேன்னு நினைச்சிட்டேன்டி. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள. இது என்ன உங்க மாமியார் இங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்களா இருக்குது?
ஆ வாடி நீலா.
ஓஹோ, ஜோடியால் வந்துருச்சா? அதுக்கு தான் ஊர் சுத்துற கிளம்புனீங்களா அம்மனி? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அத்தா. அந்த இந்த புள்ளைங்க இந்த காளான் முளைச்சு கிடக்குது நிறையா தோட்டத்து பக்கம். சரி அதான் எல்லாம் பொறிச்சிட்டு வரலாம்னு சொல்லி சொன்னாங்களா. நான் சின்ன புள்ளைக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா அவ எடுக்கவே இல்லை. சரி அதான் இங்க வந்தா போற வழி தானே அப்படியே கூட்டிட்டு போலான்ட்டு. அந்த புள்ளைங்களும் அங்க வாசல்ல தான் நிக்கிறாங்க. சரி அதான் வரையே என்னன்னு கேட்டுட்டு போலான்ட்டு தான் வந்தாத்தா. ஓஹோ அப்படியா? ம், சரி சரி, அவ என்ன இங்க தின்னுட்டு சும்மா தானே கிடக்குறா. ஏ சின்ன புள்ள.
ஆ சொல்லுங்க அத்தா.
அடியே சரி அதான் காளான் எடுக்கிறதுக்கு போறாங்கறாங்களாட்டு இருக்குது. ம், சரி போய் நீ பார்த்து எடுத்துட்டு வா. நல்லா ஆ, பார்த்து நல்லா தேடி பார்த்து எடு. ம், போயிட்டு ரெண்டு மூணு தான் கிடைச்சதுன்ட்டு வந்துடாத. அதை கூட வச்சிருக்கிறேன், அதை எடுத்துட்டு போ. ம், பார்த்து நிறைய எடுத்துட்டு வா கொஞ்சம். நானும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு சாப்பிடணும்னு தான் தோணுது. ம், சரி சரி, பார்த்து நிறைய கொஞ்சம் பொரிச்சு எடுத்துட்டு வா போ.
நெசமாக தான் சொல்கிறீங்களா? நான் போகட்டுமாப்போ?
அடி போ, இங்க தின்னுட்டு உட்காந்துட்டு என்ன பண்ண போற? போய் பார்த்து எடுத்துட்டு வா போ. நிஜமா தான் சொல்றேன்.
இல்லை, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சும்மா வெட்டியில் ஊர் சுத்த போகிறேன்னு சொன்னீங்களே, அதுக்கு தான் கேட்டேன். நெசமாவே போக சொல்கிறீங்களா என்னன்னு.
போடி போ, வின்னாடம் பேசிட்டு நிக்காத. ஆமா, அஹ், ராமை மருமகளே எங்க உங்க அத்தக்காரி? ஆ நானும் இப்ப அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் அத்தா பேசினேன். ம், சரி அவங்க வந்தாலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வா சின்ன புள்ள, பிள்ளைங்க ரோட்ல ரொம்ப நேரமா நிக்கிறாங்க, வா. போடி போ, என்னையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிற. போ போ. அது என்ன கை வீசிட்டு போற? கூட எடுத்துட்டு போ சொன்னா வெறும் கை வீசிட்டு போற.
ஆ அதெல்லாம் இருக்கு இருக்கு, நான் பார்த்து எடுத்துகிட்டு வரேன். பாத்தியாடி நீலா, என்ற மாமியார் பேசினதை காளான் பொறிக்க போகலான்னு சொன்னது உடனே போ போங்கிறாங்க. இல்லாட்டி எதுக்கு போகிறேன் எங்கே போகிறேன்னு பிடிச்சி என்னை உட்கார வச்சுட்டு அஹ், திட்டி கிடப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா மட்டும் எப்படி அனுப்புகிறாங்கன்னு பார்த்தி இல்லை இப்போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.